கனடாவின் ரொரன்ரோவில் இடம்பெற்று வரும் மோசடி சம்பவம் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ரொரன்ரோவின் சில பகுதிகளில் டாக்ஸி கொடுக்கல் வாங்கல்களின் போது மோசடிகள் இடம்பெற்று வருவதாக டொரண்டோ போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பில் ஆறு சந்தேக நபர்களை தேடி வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அண்மைய நாட்களாக டாக்ஸி தொடர்பான கொடுக்கல் வாங்கல் மோசடிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சிலர் தங்களை டாக்ஸி சாரதிகளாகவும் பயணிகளாகவும் அடையாளப்படுத்திக் கொண்டு மோசடிகளில் ஈடுபடுவதாக தெரிவிக்கப்படுகிறது. தங்களால் கிரெடிட் அல்லது டெபிட் கார்டுகளை பயன்படுத்த முடியாது என்று கூறுவதாகவும், இதனைத் தொடர்ந்து அருகாமையில் இருப்பவர்கள் தங்களது அட்டைகளை பயன்படுத்தி கட்டணங்களை செலுத்துவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது உள்ளீடு செய்யப்படும் இலக்கங்களை பயன்படுத்தி இந்த மோசடிகள் இடம்பெறுவதாகவும் எச்சரிக்கை செய்யப்பட்டுள்ளது. மனிதாபிமான அடிப்படையில் சிலர் கடன் அட்டை கொடுப்பனவுகளை மேற்கொள்ள முடியாதவர்களுக்கு உதவும் போது அதனை சந்தர்ப்பமாக பயன்படுத்தி இந்த மோசடிகள் இடம்பெறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேகம் ஏற்படாத வகையில் இந்த அட்டை கொடுப்பனவு மோசடிகள் இடம்பெறுவதாகவும், தகவல்களை பெற்றுக்கொண்டு அதனூடாக பண மோசடிகள் இடம்பெறுவதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் மக்கள் அவதானத்துடன் இருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்படுகிறது. மோசடியுடன் தொடர்புடைய ஆறு சந்தேக நபர்கள் பற்றிய விவரங்களையும் போலீசார் வெளியிட்டுள்ளனர்.